வாங்கம்மா, உங்கள் சிபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பியூர் ஜார்ஜெட்டுமா, நல்லா பிராண்டட் ஐட்டம். இதோட ரேட்டு இரநூத்தி ஐம்பது ரூபா தான். இங்கே பாருங்கள், கலெக்ஷன் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது மெட்டீரியல். இது நீங்கள் சாரியாக வேர் பண்ணலாம், ட்ரெஸ் மெட்டீரியலாக வேர் பண்ணலாம், ரொம்ப ஸ்மூத்தாக நல்லா இருக்குமா இது. இதோட ரேட்டு இரநூத்தம்பது ரூபா தான். நம்ம எப்பயும் போல் மினிமம் ரெண்டு சாரி வேணால் ரெண்டு சாரி வாங்கிக்கோங்க, மூணு சாரி வேணால் மூணு சாரி வாங்கிக்கோங்க. ரெண்டு சாரிக்கு எண்பது ரூபா கொரியர் சார்ஜ், மூணு சாரிக்கு நூறு நூறுரூபா கொரியர் சார்ஜுமா. இங்கே பாருங்கள், டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. ரொம்ப சாஃப்ட் மெட்டீரியல், நல்ல மெட்டீரியல், ரொம்ப அருமையான டிசைன்ஸு, அருமையான கலர்ஸு. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். இங்கே பாருங்கள், கலர்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குமா, அருமையான கலர்ஸு, அருமையான டிசைன்ஸ். முதல் முதல்ல நம்ம சேனலில் பார்க்குற சகோதரிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான், ரொம்ப ஜாஸ்திலாம் கிடையாதுமா, ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி தான். பாருங்க. அப்புறம் நம்ம கடை எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சென்னைமா, சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குமா. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கு கனரா பேங்க்கு நடுவில் இருக்குமா நம்ம கடை. நீங்கள் பிராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் சி ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் இருக்குது. பஸ்ஸு டைமிங் தான் வரும். ஷேர் ஆட்டோஸ் நிறையா இருக்குமா. இது வந்து பிரிண்ட் கிடையாது, ஃபாயில் பிரிண்ட்டு. இது இது கோல்டன் பிரிண்ட்டு. இதில் ஒரு நாலு கலர் வருது பாருங்க. டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப அருமையான டிசைன்ஸ். இது பிளாக் கிடையாது, ப்ளூ. எல்லாமே சூப்பராக இருக்குது. எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரில, கலெக்ஷன் அந்த மாதிரி இருக்குது. இங்க பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்க. இது புடவை வந்து பார்த்தீங்கன்னா அபோவ் சிக்ஸ் மீட்டர்ஸ் வருமா. ஒன்று ஒன்றில் ரன்னிங் ப்ளவுஸ் வருது, ஒன்று ஒன்றில் ரன்னிங் ப்ளவுஸ் வரல. அதனால ப்ளவுஸை மெயின்ட்டில் வச்சுக்கிறாங்க. புடவை ஆறு மீட்ரு வரும் கம்பல்சரி. நல்லா எவ்வளோ ஃபேட்டாக இருக்கிற அக்காவாக இருந்தாலும் சரி கட்டினீங்கன்னா இது மடிப்பு கொசவத்தில் போயிடும். நீங்களே சொன்னீங்கன்னா தான் ஜாயின் சாரின்னு தெரியும், இல்லைன்னா கண்டே பிடிக்க முடியாது. அவ்வளோ பெர்ஃபெக்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், டிசைன்ஸ் கலர்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. மெட்டீரியலும் ரொம்ப நல்லா இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சும்மா செம்மையாக இருக்குது பாருங்கள். இங்க பாருங்க, எல்லாமே அருமையான கலர்ஸ்மா. இங்கே பாருங்கள், எல்லாமே ஜாயின் சாரி தான். ஜாயின் சாரினா ரெண்டு பீஸாக வருமா. ஒரு பீஸ் ரெண்டு மீட்ரு, ஒரு பீஸ் நாலு மீட்ரு. ஸோ ரெண்டு நாலு ஆறு மீட்ரு. இந்த ஆறு மீட்ரு சேர்த்து ஸ்டிச் பண்ணிட்டீங்கன்னா மடிப்பு ஃப்ளீட்ஸில் போயிடும். லுங்கி தைக்கிற மாதிரி தைச்சிக்கிறணும், அவ்வளோதான். இல்லை பே எனக்கு தச்சே அனுப்புங்க பையனா ஒரு சாரிக்கு முப்பது ரூபாம்மா, ஸ்டிச் பண்ணி அனுப்பிச்சிடலாம் உங்களுக்கு. ஒரு சாரிக்கு எக்ஸ்ட்ரா முப்பது ரூபா ஆகும், ஒரு நாள் எக்ஸ்ட்ரா ஆகும்மா. இப்போ இன்றைக்கி நைட்டு ஆர்டர் போகிறீங்கன்னா நாளைக்கு தான் தைக்க கொடுப்போம். நாளைக்கு கொரியர் அனுப்புனாலும் நாளைக்கு தான் அனுப்புவோம். யூஸ்ஃபுல்லாக தைக்க கொடுக்குறது நாளைக்கு தான் தைக்க கொடுப்போம். நாளைக்கு ஈவினிங்குள்ளே வந்துருச்சுன்னா நாளைக்கு ஈவினிங் அனுப்பிச்சிடுவோம், இல்லைன்னா நாளை மறுநாள் தான் அனுப்புவோம். அதனால் ஸ்டிச் பண்ண கொடுக்குறவங்க ஒரு நாள் டைம் கொடுங்க.
ஸ்டிச் பண்ணான்னா ஸ்டிச் பண்ணியே கொடுத்துட்றோம். ஒரு சாரிக்கு முப்பது ரூபா தான். ஸ்டிச்சிங் பண்ணி ஓரம் அடித்து நீங்கள் தைக்க நீங்கள் கட்டுற கண்டிஷனில் கொடுத்துருவோம். ரொம்ப அருமையாக இருக்கும். துணி வந்து ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குமா, நல்லா இருக்குது, சாஃப்டாக இருக்குது. உங்களுக்கு இரநூத்தம்பது ரூபாய்க்கு நல்ல ஒர்த்தபுளான சாரிம்மா இது. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம ஷிஃபானா டெக்ஸ் சகோதரர்களுக்காக வேண்டிய நம்ம கலெக்ஷன்லாம் பார்த்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணி கொண்டு வந்து போடுறோம்மா. பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது கலர்ஸ். வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா தான். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்க. இதெல்லாம் ரன்னிங் ப்ளவுஸ். ரன்னிங் ப்ளவுஸ் வந்துச்சுன்னா ஏழு மீட்டருமா சாரி. ரன்னிங் ப்ளவுஸ் வரலைன்னா ஆறு மீட்ரு கம்பல்சரி ஆறு மீட்ரு வரும். இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்கும். இதெல்லாம் ஃபாயில் பிரிண்ட்டு. ஃபாயில் பிரிண்ட்லாம் அவ்வளோ சீக்கிரம் போகாது. நல்லா பிராண்டட் ஐட்டம். இந்த பிராண்டட் ஐட்டத்தில் வர பிரிண்டட்லாம் அவ்வளோ சீக்கிரம் போகிற மாதிரி போட மாட்டாங்க. நல்லா குவாலிட்டியாக இருக்கும். இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. இது வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். நீங்கள் எத்தனை சாரி வேணாலும் எடுத்துக்கலாமா. இங்கே பாருங்கள், இதில் வந்து ஜாயின்ட் சாரியில் நம்ம எப்பயுமே ஒரு சாரி கொடுக்கறது இல்லை. உங்களுக்கு ஃபுல் சாரியில் தான் ஒரு சாரி போடுவோம். ஜாயின்ட் சாரி மினிமம் ரெண்டு சாரி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம கடை வந்து ஹோல்சேல் கடை. நம்ம முன்னாடிலாம் மினிமம் அஞ்சு சாரி எடுங்கன்னு சொல்லி போட்டுக்கிட்டு இருந்தோம். அஞ்சு சாரி ஒரே ஒரே குவாலிட்டியில் எடுக்க முடியாது பை நிறையா சகோதரர்கள் சொன்னனால சரி ஓகே ஒரு மூணு சாரி எடுத்துக்கங்கன்னு போட்டோம். மூணுக்கும் ரொம்ப இது பண்ணனால இப்போ கடைசியில் ரெண்டு சாரி எடுத்துக்கங்கன்னு சொல்லிட்டேன். அதனால மினிமம் ரெண்டு சாரி எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், குவாலிட்டியெல்லாம் வேறு லெவலில் இருக்குமா, சூப்பராக இருக்குது பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள், சும்மா செம்மையாக இருக்குது. இது ஒன்று மட்டும்தான் அந்த உருவம் போட்டிருக்கு, குருவி இருக்குது. பாக்கி எதுலேயுமே உருவங்கள் கிடையாது. அதனால தைரியமாக யார் வேணாலும் எடுத்து வேர் பண்ணலாமா, ரொம்ப நல்லாயிருக்கும். மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். பாருங்க, ரொம்ப அருமையான கலெக்ஷன். இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து அம்பர்லா ஃப்ராக் அந்த மாதிரி கூட தைக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் சாரியாக வேர் பண்ணணும் இல்லை, ட்ரெஸ் மெட்டீரியலாக கூட வேர் பண்ணிக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு மீட்ரு இருக்குது. நீங்கள் ஏழு மீட்ரு இந்த ப்ளவுஸை கனெக்ட் பண்ணாமல் ஆறு மீட்ரு வச்சா கூட ஒரு மீட்ரு வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு ரூபா நாற்பத்தி மூணு ரூபா தான் வருது உங்களுக்கு. லைனிங் ரேட்டு கூட கிடையாதும்மா. சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுக்குறோம். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு மீட்டர் லைனிங் இன்னைக்கு வாங்க போனாலே பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு ரூபா ஐம்பத்தஞ்சு ரூபா வருது, நல்ல குவாலிட்டியான லைனிங்கு. அப்போ ஆறு மீட்டர் லைனிங் எவ்வளோ வருது பாருங்கள், கிட்டத்தட்ட முந்நூறுரூவா முந்நூற்றி பத்து ரூபா முந்நூற்றி இருபது ரூபா வரும். உங்களுக்கு சாரியே வெறும் இரநூத்தம்பது ரூபாய்க்கு கிடைக்குது பாருங்க.
எப்படி இருக்கு பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்கு. ரொம்ப அருமையான டிசைன்ஸு, அருமையான கலர்ஸ்மா பாருங்க. எல்லாமே சூப்பர் சூப்பர் டிசைன்ஸு, டிஃப்ரெண்டான டிசைன்ஸு. நம்ம எப்பயும் வர்ற மாதிரி ஃப்ளோரல் டிசைன்ஸாக வராமல் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸாக வந்திருக்கு. பிளாக்ல கூட நிறைய டிசைன்ஸ் வந்திருக்குமா இந்த வாட்டிங்க பாருங்க. பிளாக்கு சூப்பராக இருக்கு பாருங்க. பிளாக்ல பாந்தினி டிசைன். இந்த ப்ளவுஸ் இருக்குமா இதில்? எல்லாத்துலேயுமே ப்ளவுஸ் இருக்குன்னு சொல்ல முடியாது. இந்த பிளாக்ல ரெண்டு சாரி இருக்குன்னா ரெண்டுலேயுமே ப்ளவுஸ் வரும்னு சொல்ல முடியாதுமா. அதனால யாருக்கு ப்ளவுஸ் வருது யாருக்கு ப்ளவுஸ் வரலன்னு தெரியாது. ஏன்னா சொல்கிறாங்க சகோதரிகள், பாய் நீங்கள் ப்ளவுஸோட தான் பாய் காமிச்சிங்க, எனக்கு ப்ளவுஸ் வரல பாய் அப்படின்றாங்க டக்குன்னு. அதனால சொல்கிறேன், நான் முந்தி ப்ளவுஸ் எதிர்பார்க்காதீங்க. இருந்துச்சுன்னா நாங்கள் அப்படியே போட்டு விட்ருவோம். நாங்கள் இங்கே வச்சு ஒன்றும் செய்ய போகிறது இல்லை ப்ளவுஸை. உங்களுக்கு அந்த இந்த சாரியில் என்னென்ன இருக்குதோ இதை டேமேஜ் இருக்கான்னு மட்டும் செக் பண்ணுவோம். செக் பண்ணி அப்படியே அப்படியே அனுப்பிச்சி விட்ருவோம். வேறு ஒன்றும் கிடையாதுமா. பாருங்க, மெட்டீரியல் சும்மா ஸ்மூத்தாக சூப்பராக இருக்குமா. அருமையான மெட்டீரியல்மா. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். இரநூத்தம்பது ரூபாய்க்கு நல்ல ஒர்த்தபிளான சாரிம்மா. பாருங்க, இது பிளாக்கு எப்படி இருக்குது பாருங்க. டிசைன் ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்க. ரொம்ப சூப்பராக இருக்குமா பாருங்க. Collection, colours, different different colours பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. எல்லாமே ரொம்ப அருமையான கலெக்ஷன், அருமையான டிசைன்ஸ். மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். பாருங்க, கிரீன் ரொம்ப சூப்பராக இருக்கு பாருங்க. எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குமா. கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாம் வேற லெவலில் இருக்கு பாருங்க. எப்படி இருக்கு பாருங்க. நம்ம காட்டுறது ஒன்று கொடுக்கறது ஒன்றும் கிடையாது. என்ன இருக்கோ அதுதான். டக்கு டக்குன்னு முன்னாடியே கேட்குற சகோதரர்களுக்கு முன்னாடியே டக்கு டக்குன்னு ஆர்டர் பாஸ் பண்ணிடுவோம், சோல்ட் ஆயிரும். அதனால தான் நிறையா சகோதரர்களுக்கு இல்லைன்னு இதாயிருது, சோல்டு சோல்டுன்னு சொல்கிற மாதிரி ஆயிடுது. ஏன்னா கலருக்கு ஒன்று ஒன்று தான் வருது. முன்னாடியே டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டுடுறாங்க. அதனால கேட்குறவங்களுக்கு முன்னாடியே கொடுத்துருவோம். யார் யார் கேட்குறாங்களோ காசு போடுறாங்களோ அவங்களுக்கு போட்டு விட்ருவோம். பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா டிசைன்ஸு பாருங்கள். பிளாக்லேயே பாருங்கள் இன்னொரு டிசைன். வெறும் இரநூத்தம்பது ரூபா தான்.
பாருங்க, நம்ம சாரீ ஒன்று ஒன்றா பிரித்து காமிச்சோம்னா இந்த வீடியோவே வந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் ஓடுது, ஒன் ஹவர் ஆயிரும். ஒன் ஹவர் ஆயிடுச்சுனாக்க கண்டிப்பாக யாருமே பார்க்க மாட்டீங்க, எல்லாம் பிக் பாஸில் போயிடுவீங்க. அதனால தான் நம்ம வந்து என்ன ஆல் ஓவர் டிசைன்ஸ் தான். இதில் முந்தான ப்ளவுஸு தனித்தனியாக வந்தால் ஓப்பன் பண்ணி காட்டலாம் ஃபுல்லாக. இதில் இருக்க இந்த டிசைன் இருக்குன்னா ஃபுல்லாக சாரீ ஃபுல்லாக இதுதான் டிசைன். அதனால தான் நம்ம அப்படி அப்படியே காட்டுறது, வேறு ஒன்றும் கிடையாது. பாருங்கள், நம்ம ரெகுலராக வாங்குற சகோதரிகள் எல்லாத்துக்குமே தெரியும். ஒரு சில சகோதரர்கள் புதுசாக வாங்குறவங்களுக்கு ஒன்றும் புரியலை, அதனால சொல்லிக்கிறேன். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், கலெக்ஷன் எல்லாமே வேறு லெவலில் இருக்குமா, சூப்பராக இருக்குது. டிசைன்ஸ் எல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குமா. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான், ரொம்ப ஜாஸ்திலாம் இல்லை, ஐநூறு அறநூறுலாம் இல்லை, வெறும் இரநூத்தம்பது தான். இதே ஷோரூமில் வாங்கினீங்கன்னா seven fifty to eight hundred வரும் இந்த சாரீ, ஒரு சாரியோட ரேட்டு. ஏன்னா அந்த அளவுக்கு சாஃப்ட் மெட்டீரியலு. உங்களுக்கு ஒரு சாரீ வாங்குற காசுக்கு நம்மள்ட்ட மூணு சாரீ வாங்கிடலாம். டெய்லி ஒன்று வேர் பண்ணிக்கலாம், டெய்லி யூஸ்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்க, ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. க்ரீன் பாருங்க எப்படி இருக்குது பார்த்தீங்களா, எல்லாமே சூப்பராக இருக்குது. டிசைன்ஸு, கலர்ஸு. ஒரு சில சாரீ சுருக்கமாக இருக்குது. அது என்ன காரணம்னா பண்டலில் கட்டி வர்ற சுருக்கம் தான். நீங்கள் ஒன்ஸ் வந்து அந்த சாரியை வந்து வாஷ் பண்ணிட்டீங்கன்னா அந்த சுருக்கமே போயிடும். தண்ணியில் போட்டாலே அந்த சுருக்கம் போயிடும். அதை ஒரு சில சகோதரர்கள் தவறாக நினச்சிக்கிட்டு பாய் பழைய சேலை மாதிரி இருக்குது பாய், அப்படி இருக்குது பாய், இப்படி இருக்குது பாய்ன்னு ரொம்ப வந்து பேட் கமாண்டாக சொல்கிறாங்க. தயவுசெய்து அந்த மாதிரி நினைக்காதீங்க. பழைய சேலை எங்கேயுமே ஏழு மீட்டர் சேலை கிடைக்காது, அது முதல்ல தெரிஞ்சுங்க. நீங்கள் கடையில் வாங்குற சேலை வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து அஞ்சரை மீட்ரு அஞ்சே கால் மீட்ரு வரும். நீங்கள் ப்ளவுஸ் எல்லாம் வெட்டி நீங்கள் இந்த சைடு அந்த சைடு ஓரம்லாம் தைக்கும் போது இன்னும் கம்மியாகும். இது அப்படி இல்லை, உங்களுக்கு ஆறு டு ஏழு மீட்ரு வருது. அப்படிங்கும்போது எப்படி பழைய சேலை வரும்? ஒரு சில சகோதரர்கள் புரியாமல் பேசுகிறாங்க, அவங்களுக்காண்டி சொல்கிறேன். இது சுருக்கம் இருந்துச்சுன்னா அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கோங்க. ஒரு சில சேரீல சுருக்கமாக இருக்கும், வேற ஒன்றும் கிடையாது. இங்கே பாருங்கள், டிசைன்ஸ் கலர்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது பாருங்க, சும்மா அருமையாக இருக்குது பாருங்க. இரநூத்தம்பது ரூபாய்க்கு நல்ல ஒர்த்தபுளான சாரிம்மா இது. பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது. கலெக்ஷன் டிசைன்ஸ் எல்லாமே வேற லெவலில் இருக்குது பாருங்க.
பாருங்கம்மா, டிசைனே வேறு மாதிரி இருக்குமா, சூப்பராக இருக்குது. சீத்தா டிசைன். இது ஒன்று மட்டும் பிரித்து காட்டுறேன் டிசைன் காட்டுறதுக்காண்டி, ஏன்னா டிசைன் சூப்பராக இருக்குது. இது பாருங்க, சாரி அவேர் பண்ணாலும் சரி, ட்ரெஸ் மெட்டீரியல் இது பண்ணாலும் சரி, சூப்பராக இருக்குது டிசைன். சாரி ஃபுல்லாக இதுதான் டிசைன், ரொம்ப அருமையாக இருக்குது. இது பாருங்க, ஜிக்ஜாக் டிசைன் ஃபுல்லாகவே ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குமா. வேணுங்கிற சகோதரிகள் டக்கு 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 டக்குன்னு ஆர்டர் போடுங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். பாருங்க பாருங்க, பிளாக்லேயே கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு டிசைன் காமிச்சிட்டேம்மா. பிளாக்ல நிறையா வந்துருக்கு டிசைன்ஸ். பாருங்க, நம்ம பார்க்குறது எல்லாமே வந்து pure georgette, pure georgette branded ஜார்ஜெட்டுமா. இது ரொம்ப சூப்பராக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். எல்லாமே கலெக்ஷன் ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குமா. இந்த பாருங்க, டிசைன்ஸ் எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று விட்டது இல்லை, எல்லாமே சூப்பர் சூப்பர் டிசைன்ஸு. பாருங்க பாருங்க, எல்லாமே பியூர் ஜார்ஜெட். பாருங்க, டிசைன்ஸ் எல்லாமே ஒன்னோட ஒன்று பெட்டராக இருக்குமா. எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரியல, அந்த மாதிரி இருக்குது டிசைன்ஸ் எல்லாமே. இன்னைக்கு போட்டிருக்க டிசைன்ஸ் எல்லாமே சூப்பர் டிசைன்ஸ். பாருங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். நீங்கள் ரெண்டு சாரி எடுத்தீங்கன்னா ஐநூறுரூவா, எண்பது ரூபா கொரியர் சார்ஜ். ஃபைவ் எயிட்டி போட்டு விட்டு உங்கள் அட்ரஸ் டீட்டெயில்ஸ் போட்டு விடுங்க. மூணு சாரி எடுத்தீங்கன்னா seven eight seven fifty plus hundred eight fifty போட்டு விடுங்க, அவ்வளோதான். பாருங்க, எல்லா கலர்ஸ் எல்லா டிசைன்ஸுமே சூப்பராக இருக்குது, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க.
பாருங்க பாருங்கம்மா, நம்ம இன்னைக்கு பார்த்தது அவ்வளோதான் கலெக்ஷன். இன்னைக்கு பார்த்தது எல்லாமே பியூர் ஜார்ஜெட், பிராண்டட் ஜார்ஜெட்டு. இதோட ரேட்டு இரநூத்தம்பது ரூபா தான். நம்ம எப்பயும் போல் மினிமம் ரெண்டு சாரி மூணு சாரி எவ்வளோ வேணுமோ வாங்கிக்கோங்க. ஒரு சாரி கிடையாது. வேணுங்கிற சகோதரர் டக்கு டக்குன்னு ஆர்டர் போடுங்க. இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றிங்க.